ஐயோ அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கிறானே என்று நம்பிக்கையை இழக்காதீர்கள். இதோ அதற்கு ஒரு உதாரணம். அந்த நாட்டு அரசன் தன் மக்கள் நலப்பணிகளை செயல்படுத்த மூன்று அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கு வானளாவிய அதிகாரங்களையும் கொடுத்தான். ஒரு அமைச்சருக்கு சமமான ஊதியத்தையும் அந்தஸ்தையும் வழங்கினான். மக்கள் நலப்பணிகளில் ஊழல் நடப்பதாக புகார்கள் குவிந்தன. அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரித்தான் மன்னன். ஐயோ நாங்கள் உத்தமர்கள் மன்னா, மக்களுக்காகவே தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்து பாடினார்கள் அதிகாரிகள்.
பொண்ணான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
என்று சிந்து பாடினார்கள் அதிகாரிகள். செய்யும் ஊழலை மிகவும் திறமையாக செய்திருக்கிறார்கள். இந்த மூவருமே ஊழல் பெருச்சாளிகளா அல்லது விதிவிலக்குகள் ஏதாவது இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும்.